சேனல் Arqam சார்பாக ஆர்டிஎஸ். சென்னையில் வந்து ரிப்பன் மாளிகையில் முன்பு ஒரு பதட்டமான ஒரு சூழல் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றம் வந்து அவங்கள வந்து அங்கேருந்து வேறு இடத்துக்கு சென்று அவங்க போராட்டம் நடத்தும்படி நீதிமன்ற உத்தரவு இருப்பதனால் அங்கே வந்து காவல்துறை வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பதட்டமான ஒரு சூழல். பதிமூன்று நாட்களாக போராடி வந்த அந்த மக்கள் எந்த துறையில் வந்து அவங்க வந்து அங்கே பணியாற்றுறாங்களோ அந்த இடத்துல தான் அவங்க வந்து போராட்டத்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அமைதியான முறையில் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. இது வந்து நீதிமன்றத்தில் வந்து நீதிமன்றம் வந்து அது வந்து போக்குவரத்து இடம், பாதசாரிகள்லாம் நடந்து போவாங்க. அந்த இடம் வந்து அந்த மாதிரியான இடமே கிடையாது. அங்கே யாருமே வந்து நடந்து அந்த அவ்வளோ பெரிய அந்த இதில் வந்து அவங்க யாரும் அங்கே வந்து நடந்து போகிறவங்களும் கிடையாது. நான் இப்போ பார்த்த அளவில் எல்லாருமே அது அது நல்லாவே தெரியும். அங்கே வந்து எல்லாமே வேகமாக வாகனங்களில் வந்து போகக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்களே தவிர அங்கே அதை தள்ளி தான் வந்து சென்ட்ரல் இருக்குது. அதை தாண்டி தான் இந்த பக்கம் போக்குவரத்துக்கு வந்து அப்படி ஒரு இது கிடையாது. கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த மக்கள் வந்து அந்த இடத்தை தேர்வு செய்து அவ அந்த அந்த துறை சார்ந்த ஒரு இதில் வந்து அவங்க வந்து அங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல அவங்க இருக்கிறதுனால தான் வந்து அனைத்து கட்சி அனைத்து மக்கள் இப்போ இது பார்த்திங்கன்னா இவர்களுக்காக வந்து சற்று முன்பு ஒரு காணொலியில் பார்த்து திருச்சியில் வந்து ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வந்து அவங்க வந்து தமிழ்நாடு அளவில் வந்து எல்லா பக்கமும் வந்து இது அவங்க வந்து க கவனத்தை எடுத்திருக்காங்க. இப்போ என்ன அரசுக்கு வந்து ஒரு பயம், ஜல்லிக்கட்டு மாதிரியான ஒரு சூழல் வந்து இங்கே உருவாகிட போகுது அப்படின்ற மாதிரி. அப்போ கூட வந்து எந்த சூழல்லையும் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காகத்தான் அவங்க வந்து போராடுறாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது வந்து அது வந்து ஒரு கேளிக்கை. ரெண்டாவது, அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பீட்டாவில் வந்து இன்றைய திமுக ஆட்சியாளராக இருக்கக்கூடிய இவங்க வந்து அங்கே மத்திய அரசில் பங்கெடுத்துக்கிட்ட போது அப்போ இவங்க தான் அதுக்கு பீட்டாவில் கையெழுத்து போட்டாங்க. அப்போது அதை வந்து இவங்க வந்து திமுகவினுடைய தூண்டுதலின் பேரில் வந்து அது வந்து பெரிய ஒரு போராட்டமாக மாறி கடைசியில் வந்து அவங்களுக்கே அந்த போராட்டத்தினுடைய இது வந்து தலைகுனிவு ஏற்படுத்திடுச்சு. இப்போ அதிமுக ஆட்சியில் தான் வந்து திரும்ப அந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஒரு அனுமதி கிடச்சிது. அது வந்து ஒரு கேளிக்கைக்கான ஒரு விஷயம். இது வந்து அப்படி இல்லை, அவங்களுடைய வாழ்வாதாரம் அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது. அவங்க வந்து இப்போ குறைஞ்சபட்சம் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு இருபது ஆண்டுக்கு இப்போ பதினஞ்சு ஆண்டுகளுக்கு குறையாமல் வந்து அவங்க வந்து அதில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆறாயிரத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி வந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் வாங்குறாங்க. இவங்க வந்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து இதில் போய் ப்ரைவேட்டில் போய் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னாக்கா இதில் என்ன நியாயம்? இதில் அங்கே போன உடனே சப்போஸ் ப்ரைவேட்டில் வந்து அவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரத்துக்கு அதிகமான சம்பளம் வந்து குறைவாக வருது. அங்கே உச்சபட்சமாக அவங்க கையில் வாங்கக்கூடியது வந்து ஒரு பதினாலாயிரம் அந்த மாதிரி தான் வரும் போல தெரியுது. அவங்களுடைய போராட்டம் வந்து ஒரு தனிப்பட்ட போராட்டமோ ஒரு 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 வந்து இந்த அரசை வந்து அப்படியே இப்போ நல்ல நல்ல செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு, மக்கள் வந்து எந்த துன்பப்படாமல் பானாறு தேனாறும் ஓடிக்கொண்டு இருக்கிற இந்த அரசை வந்து காலி பண்ணணும் அப்படின்ட்டுலாம் அங்கே வந்து அவங்க வந்து உக்காந்து இல்லை. அவங்களுடைய வா வாழ்வாதாரம். உங்களுடன் ஸ்டாலின் எங்கே போனார், என்ன ஆனார்? இப்போ இவங்களோட இருக்கணுமே, உங்களுடன் ஸ்டாலின் இருக்கணுமே, நீங்கள் பாட்டில் இங்கே உக்காந்துட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் வந்து வீடு வீடாக அரிசி மூட்டையை தூக்கி கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கிறார். ஏன்னா அது அது வந்து விஜயகாந்துடைய தேர்தல் அறிக்கையில் இருந்த ஒரு திட்டம், வீடு வீடாக ரேஷன் பொருள். இவங்க வந்து அதே வந்து எழுபது வயசுக்கு மேலே எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு வீட்லேயும் வந்து அதை போய் வாங்கக்கூடிய ஆளுங்க இருக்க தான் செய்யுது. ஏமாத்துறது உருட்டு திருட்டு புரட்டுன்னுவாங்கள்ல, அதுதான் அது. அந்த மாதிரி இது இதெல்லாம் வந்து வந்து ஒரு மேஜிக் இது. உடனே அந்த அம்மா பிரேமலதா அம்மா அவங்க வேற இந்த தாயுமானவர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுறது, ஸ்டாலினுக்கு நன்றி வேறு தெரிவிச்சிருக்கு தெ தெரிவிச்சிருக்காங்க. எல்லாம் எல்லாமே நல்ல ட்ராமா வந்து எக்ஸலண்ட்டாக போயிட்டு இருக்குது. எந்த இதில் இருந்தாலும் சரி, மக்கள் வந்து விழிப்போடு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆட்சியாளர்களுடைய அலட்சிய போக்கை வந்து மக்கள் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன ட்ராமா போட்டாலும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவங்க எந்த இது போனியே ஆகாது கண்டிப்பாக. இவர் சொல்லிட்டு இருக்கிறார் இப்போ முதலமைச்சர், அதிமுகவினுடைய வீழ்ச்சி வந்து மேற்கிலிருந்து தொடங்குதுன்ட்டு. இவங்களுடைய வீழ்ச்சியை அங்கேருந்து தான் தொடங்குது, மேற்கிலிருந்து இவங்க திமுகவினுடைய வீழ்ச்சி. அது வந்து அது தெரியாமல் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. சுருக்கமாக இந்த இந்த வாட்டி என் என்னுடைய கணிப்பு பிரகாரம் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு வந்து நகர்ப்புறம், அப்புறம் வந்து இந்த சாராய மினிஸ்டராக இருக்கிற முத்துசாமியை தோல்வி அடைவார். அடித்து சொல்கிறேன், முத்துசாமியை வந்து இந்த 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 மண்டல் மேற்கு மண்டலத்தில் இருக்கிறது இந்த வாட்டி தோல்வி அடைகிறார் நிச்சயமாக. இவர் சொல்லிட்டு இருக்கிறார் எல்லா பக்கமும். நீங்கள் இன்னைக்கு வந்து ஏன் வந்து இவங்க வந்து பதட்டம் அடைகிறாங்க, எதற்காக பதட்டம் அடைகிறாங்க? அதிமுக பாரதிய ஜனதா ஜனதா கூட்டணிக்கு நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னாக்கா பாராளுமன்ற தேர்தலில் இவங்க வந்து சேர்ந்துருந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் பதிமூணுலேருந்து பதினேழு தொகுதி இவங்க ஜெயிக்கிறாங்க.
இப்போ அதே ப பதினஞ்சு பதி ப பதிமூணு ப பதினஞ்சு தொகுதி அப்படின்ற ஒரு ஒரு க கணக்கே வச்சுப்போம். அது பாராளுமன்றம் வேறு, சட்டமன்றம் வேறு. உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை வந்து அறிவார்ந்த உங்களுக்கு வந்து நல்லா புரியும். தலைவர் இருந்த காலத்தில் தருமபுரியில் வந்து அதிமுக எம்பி இவர் தான் நினைக்கிறேன், தம்பிதுரை தான் நினைக்கிறேன், ஜெயிக்கிறார். சட்டமன்ற தேர்தல் வருது. ஆறு தொகுதியில் ஒரு தொகுதி தான் அதிமுக தேர்தல் தருமபுரி மாவட்டத்தில். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பாக வந்துட்டு ஜனதா தளத்தில் வடிவேலுன்னு ஒரு சிங்கார வடிவேலு ஏதோ நினைக்கிறேன் அவருடைய பேர், எனக்கு நன்றாக. அவர் தருமபுரியில் மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் நின்று வெற்றி பெறுகிறார் ஜனதா தளம். ஏன்னா மக்கள் வந்து இப்போ சட்டமன்ற தேர்தல் அப்படின்னாக்கா பாராளுமன்ற தேர்தல்ன்ற ஒப்பீடு, இப்போ சென்ற தேர்தலினுடைய நிலைமை, சென்ற சட்டமன்ற தேர்தலுடைய நிலைமை சொல்லுவோம். குறைஞ்சபட்சம் வந்து நாற்பது தொகுதிகள் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக தோற்றுருக்கு. எழுபத்தஞ்சு ப்ளஸ் நாற்பது என்னாச்சு? நூற்றி பத்து. இப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏற்கனவே இரு வா வாங்கின இதுலேயே வந்து நீங்கள் ஒரு ப ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே பத்து சதவீத வாக்குகள் குறைகிறது என்று பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வெற்றி பெறுவீங்க? மேற்கு மண்டலம், தெற்கு, என்ன ஒரு கிழக்கு கடற்க இது காவிரி டெல்டா, இந்த பகுதியெல்லாம் வந்து கைவிட்ட மக்கள் வந்து இப்போ அதிமுகவை வந்து தூக்கி நிறுத்துவார்கள். நிச்சயமாக அடுத்து வர தேர்தலில் ஒன்று இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து இவங்க வந்து சரியான ஒரு தீர்வை காண வேண்டும். அப்படி காணாத பட்சத்தில் நிச்சயமாக அதிமுக ஆட்சி வந்தவுடன் அவர்களுக்கான குறைகளை சரி செய்யப்படும், நிச்சயமாக சரி செய்யப்படும். உறுதியாக நாம் வந்து இதை நம்புவோம். அதிமுக ஆட்சி அமையும், அமையும், அமையும். ஆர்டிஎஸ்.